எறும்பும் பறவையும். ஒரு அழகான காட்டில் ஒரு சின்ன எறும்பு தினமும் கடினமாக உழைத்து உணவு சேகரித்துக் கொண்டிருந்தது. அதே காட்டில் ஒரு அழகான பறவை மரத்தில் வாழ்ந்து வந்தது. ஒரு நாள் எறும்பு ஆற்றின் அருகில் தண்ணீர் குடிக்கச் சென்றபோது அது தவறி நீரில் விழுந்தது. ஆஹா, யாராவது என்னை காப்பாற்றுங்கள் என்று எறும்பு கத்தினது. அப்போது அந்த பறவை இதை பார்த்தது. அது உடனே ஒரு இலை எடுத்து நீரில் வீசி எறும்பை காப்பாற்றியது. எறும்பு மகிழ்ச்சியுடன், நன்றி நண்பா, ஒருநாள் நானும் உனக்கு உதவுவேன் என்று சொன்னது. சில நாட்களுக்குப் பிறகு ஒரு வேட்டைக்காரன் பறவையை பிடிக்க வலை விரித்தான். இதைக் கண்ட எறும்பு வேட்டைக்காரனின் காலில் கடித்தது. ஐயோ என்று வேட்டைக்காரன் கத்தினான். பறவை உடனே பறந்து தப்பித்தது. பறவை எறும்புக்கு நன்றி சொல்லி, நட்பு என்றால் இதுதான் என்று சொன்னது. பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.